Hey everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dress for Less and Lifestyle of Sasi. நிறைய பேர் நிறைய டாப்ஸ் புக் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. இடையில நிறைய வீடியோஸ் போடாமல் விட்டுட்டேன். கிளியரன்ஸ் வீடியோ ஃபுல்லாக போட்டுட்டு இருந்தேன். கிளியரன்ஸ் வீடியோவில் போட்ட எல்லா டாப்ஸுமே க்ளோஸ்டு. இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எம்ல மட்டும் கொஞ்சம் இருக்குது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் வரைக்கும் எல்லாமே க்ளோஸ்டுங்க. இப்போ நம்ம ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டனால அடுத்தடுத்து நியூ கலெக்ஷன் டெய்லி டெய்லி உங்களுக்கு எப்படி ஒன்று ரெண்டு அப்டேட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் வீடியோ இல்லைனாலும் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். என்னோட யூடியூப் பேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Lifestyle of Sasi. என்னோட இன்ஸ்டா பேஜ் வந்து Dress for less. கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய டாப்ஸ் இந்த வருஷம் தீபாவளி எங்கள் கூட தான், அந்த மாதிரி நாங்கள் நிறைய டாப்ஸ் வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னைக்கு இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi யில் நேதாஜி ரோட்டில் இருக்க VH road veterinary hospital ரோட்டில் ஸ்ரீதேவி ஸ்வீட்ஸ் ஸ்வீட் ஸ்டாலுக்கு பக்கத்து கடை. எல்லாருக்குமே தெரியும் ஸ்ரீதேவி ஸ்வீட்ஸ் எங்கே இருக்குன்னா, அதுக்கு நியர்பை ஷாப் தான் நம்மளோட ஷாப். கண்டிப்பாக நேரில் எல்லாரும் விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்க, இதே டாப் தான். இந்த டாப் போட்டு ரீல்ஸ் போடுறேன், கண்டிப்பாக ஷார்ட்ஸ் போடுவேன். நல்லா இருக்கா? இதே டாப் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கிராண்ட் பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஷால் வந்து ஃபுல் அட்டாச்சு. நான் ஃபுல் வீடியோ போடும்போது இது பாருங்க, இந்த ஷால் வந்து அட்டாச்சு. ஹிப் பெல்ட் வந்த மாதிரி இருக்கும், ஆனால் ஹிப் பெல்ட்டும் அட்டாச்சு. அப்படியே நமக்கே எடுத்து தைச்ச மாதிரி இருக்கு. உண்மையாலுமே இந்த டாப் போட்டோன்னே எனக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துருச்சு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த டாப்ல இது நான் ஒன்று போட்டிருக்கேங்க. இது ஒயின் கலர், உங்களுக்கு தெரியுதா? Pure wine colour, parties wear collection, floor touch வரைக்கும் இருக்கும். அதுலேயே இப்போ ரெண்டாவது டாப் பிங்க் கலர், பிங்க்குன்னு சொல்லலாம், ரெட்டுன்னு சொல்லலாம். ஒரு கிராண்டான ஒரு பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷன், கிராண்டான ஒரு டாப்பு வித் அப்ளிக் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே கிராண்ட் இது ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
Brooch work.
Stone work சூப்பராக இருக்குது. டாப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் ஷிஃபானில், ஷிஃபான் டாப்பு. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அதே பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஹிப் கிட்ட கொடுத்துருக்க அதே பார்டரை இந்த ஹேண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி தான், ஃபுல் த்ரெட் ஒர்க் தான். ஷால் பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச்சாக வந்திருக்கு. மடிப்பு மடிப்பாக வந்து இங்கே பாருங்க, இதோட அழகு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Full and full stone work தான். இது வந்து மிஷின் வாஷ் கிடையாது, ஷாம்பு வாஷ் தான். யாரும் மிஷினில் போட்டுறாதீங்க. இங்கே பாருங்க டாப்பு, உள்ள லைனிங் காட்டுறேன். 2 லேயர் லைனிங் கொடுத்துருக்காங்க, 2 லேயருக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஏன்னா இது ஷிஃபானுங்காட்டிக்கு கண்ணாடி மாதிரி வெளியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியக்கூடாதுங்கிறதுக்காக 2 லேயரில் லைனிங் கொடுத்துருக்காங்க. வித் ஓவர்லாக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. பாருங்க, நான் போட்டிருக்கிறது ஒரு கலர் ஒயின் கலர், இது ரெண்டாவது ரெட்டிஷான ஒரு பிங்க் கலர்.
நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. ஆமாம் மேம், இதோட விலை சொல்லலையா நீங்கள்? இப்போ விலை சொல்கிறேங்க, 1499 ஒன்லி. அந்த டாப்க்கு ஒரு ஃபேண்ட் கூட இருக்குது. இந்த ஃபேண்ட் வேணுன்னா நம்ம போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம லெகின் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே இப்போ bottle green colour, bottle green colour ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், டாப்போடைய ஷால் இங்கிருந்து பாருங்கள், நீட்டாக பாருங்கள். இதோட ஷாலோடைய லென்த்து சரி எடுக்கிற மாதிரி அழகாக இருக்கா? இதுவும் உள்ள 2 லேயரில் லைனிங் இருக்குது. ஒரு அழகான பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷன். இதோட ஹிப்பு கிட்ட கொடுத்துருக்க இதே எம்ப்ராய்டரி வந்து ஹேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷன். இது என்னென்ன சைஸில் கிடைக்குன்னு சொல்கிறேன். M, L, XL, double XL இல்லை, டபுள் எக்ஸ்எல்னு ஆனால் இந்த டேக்ல போட்டிருக்கேன். எனக்கு டபுள் எக்ஸ்எல்ல செட் ஆகுமான்னு கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது. 42னா 42, 44னா 44, அந்த மாதிரி அக்யூரேட்டாக இருக்கிறனால எம்எல் எக்ஸ்எல்க்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்கும் ஒரு ஃபேண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது blue colour, magenta blue, blue robin ப்ளூன்னு நினைக்கிறேன் இது கலர். அப்புறம் இந்த லேயர் சொல்லாமல் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம மடிப்பெடுத்து ஒரு சேரீ கட்டினா எந்த மாதிரி வருமோ அதே மாதிரி ஃப்ளீட் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு சால் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் கொடுத்துருக்காங்களே, இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்குங்க. உங்களுக்கு மெதுவாக அப்படி லைனாக பார்த்தீங்கன்னா தெரியும். Full and full stone work மடிப்பாக எடுத்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான parties wear collection, 2 layer lining இருக்குது. Take one screenshot and come to WhatsApp. இந்த அப்ளிக் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பார்ட்டி சார், ஒரு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, டிவில எல்லாம் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது எவ்வளோ கிராண்டாக போட்டு நம்ம எப்படா இப்படி போடுவோம், நமக்கு யாராவது யூனிட்லேருந்து தருவாங்களா, கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்களான்னு நம்ம நினச்சிருப்போம். கஸ்டமைஸே பண்ண வேணாங்க, நம்மக்கிட்ட ரெடிமேட்லேயே இருக்குது. யாருக்கு வேணுமோ டக் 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இப்போதைக்கு இந்த 4 கலர்ஸ் இருக்குது. Take one screenshot and come to WhatsApp. இப்போ நீங்கள் இதுக்கும் ஃபேண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபேண்ட் உங்களுக்கு காமிச்சிடறேன். ஒரு சாதாரண ஃபேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டாப் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷனுக்கு, ரிசப்ஷன் லுக்குக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். போகிறவங்களாம் நின்று திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த டாப் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. M, L, XL available. இந்த 4 கலர்ஸ் இப்போ இருக்குது. திருப்பியும் நான் ஸ்டாக் வந்தோடனே நியூ கலர்ஸ் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். Thank you.